ஹாய் ஹலோ மக்களே, நாம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின டி நைன்டி பீஷ்மா டேங்க் தான் நம்ம ராணுவத்துல இருக்கிற மிக வலிமையான மற்றும் முதன்மையான வார் டேங்க். இதுல ஆயிரத்துக்கு அதிகமான டேங்குகள் இந்திய ராணுவத்துல பயன்பாட்டுல இருக்கு. இதுல one twenty five mm smooth bore gun பயன்படுத்தி இருக்கிறதால ஒரு நிமிஷத்துக்கு ஆறுல இருந்து எட்டு ரவுண்டுகள் வரைக்கும் சுடும். கன் ஸ்டெபிலைசேஷன் காரணமா ரன்னிங்ல இருக்கும்போது கூட எதிரிகளை துல்லியமா அட்டாக் பண்ண முடியும். இது எதிரிகளோட ஏவுகணைகளை ஈஸியா தடுத்துரும். அதோட ஆட்டோமேட்டிக் ஃபயர் சப்ரஷன் சிஸ்டமும் இதுல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தெர்மல் இமேஜிங் சைட்ஸ் மூலமா நைட் டைம்ல கூட மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற எதிரிகளை கரெக்டா கண்டுபிடிச்சிரும். இதுல இருக்கிற இன்ஃப்ராரெட் சப்ரஸர் மூலமா நாம எதிரிகளை கண்டினியூஸா அட்டாக் பண்ணிட்டு இருக்கும் போது கூட டேங்க் ஹீட் ஆகாம பாத்துக்குது. மண், மணல், பனி ஆகிய கடினமான போர்க்களத்திலையும் இது சிறப்பா செயல்படுதுன்னா பாத்துக்கோங்க. அதனாலதான் ராஜஸ்தான், கார்கில், லடாக் மற்றும் பாகிஸ்தான் பார்டர்ல இதை பயன்படுத்துறாங்க. ரொம்ப சீக்கிரமா இடம் மாறி எதிரிகளை அட்டாக் பண்ணக்கூடியது. அர்ஜுன் டேங்கோட சேர்ந்து நம்ம இந்தியாவுக்கு போர்க்களத்துல பேக் போனா இது இருக்கு. இதை சிறப்பா செயல்படுத்துற நம்ம இந்திய ராணுவ வீரர்களுக்கு ஒரு லைக்க போட்டுருங்க.